Hello friends, I am Prithiv Sethu. அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ வந்து மாநில தலைவராக இருக்கிறார் பிஜேபி தமிழ்நாடு இதில் கட்சியில். இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அதிரடியாக ஆட்டத்தை துவக்கினார். அவர் ஒரு புயல்னு சொன்னால் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்கிறாரு, அண்ணாமலை புயல்னு சொன்னால் நான் வந்து தென்றல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திமுகவை எதிர்க்கிறதுக்கு தென்றல் சரியாக வருமா அப்படிங்கிறது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிற கேள்வி தான். ஆனாலும் நேற்றுக்கு ஜனம் தொலைக்காட்சி அதோட ரெண்டாவது பிறந்த நாள் ஒரு வருடம் நிறைஞ்சதுக்கப்புறமா நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம அண்ணாமலை அதிரடியாக பேசியிருக்கிறாரு. பழைய அண்ணாமலையாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம், அவ்வளோ ஒரு வீரியம், அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை. நான் கூட பயந்தேன், அடாடா இப்படி மாற்றிட்டாங்களே, இவர் இன்னும் எதுவுமே பேச மாட்டாரோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் புரிஞ்சுக்கிட்டேன், அவர் எங்கே இருந்தாலும் பதவி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி திமுகவை வாரி கட்டுவார், தூள் தூளாக்குவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்கிறது நல்லாவே புரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி வந்து கிடைக்கிறதுக்கு தமிழ்நாடு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் நான் சொல்வேன். அவரை எதிர்க்கிறவங்க பிஜேபியிலையும் இருக்கிறாங்க, எதிர்கட்சியிலையும் இருக்கிறாங்க, நல்லாவே தெரியும். திமுகவை இதுபோல் ஒரு ஆளுங்கட்சியை யாருமே எதிர்த்ததில்லை. அவ்வளோ ஒரு அற்புதமாக எதிர்த்தார். ஆனாலும் ஒரு அரசியல் நிர்பந்தம் காரணமாக மோடி, அமித்ஷா, நட்டா எல்லாருமா சேர்ந்து நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட பிடிவாதம் தான் அண்ணாமலையை தூக்குச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அப்படி நினைக்கல. யார் என்ன பிடிவாதம் பிடிச்சா கூட அதுக்கெல்லாம் ஒரு தேசிய கட்சி மாநில கட்சியோட தலைவர் சொன்னாருங்கிறதுக்காக தன்னை மாற்றிக்காது. ஆனாலும் வெற்றி வேணும், திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தினால தான் அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்களே தவிர வேறு எந்த ஒரு கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லை, கோபேக் மேடின்னு மோடின்னு சொல்லிட்டு பலூன், கருப்பு பலூன் விட்டது, அந்த மாதிரி நிறைய வேண்டாத வேலையெல்லாம் இன்றைக்கும் கூட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. Get out Modi, go back Modi, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு சாதாரண முதலமைச்சருக்கே அவ்வளவு திமிரு இருந்தால் பிரதமருக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? கோபம் வராதா? அதனால் அவர் என்ன செஞ்சிட்டார், இவங்களை ஓச்சே ஆகணும், அதுக்காக நம்ம அண்ணாமலையை மாற்றினாலும் பரவாயில்ல, ஆனால் அண்ணாமலை அவருக்கு நம்ம என்ன நல்லது செய்யணுமோ அது செய்வோம். ஏன்னா பிஜேபின்னா என்னங்கிறதே தெரியாமல் இருந்த தமிழகத்தில் தன்னுடைய என் மண் என் மக்கள் மூலமாக 234 தொகுதிகளுக்கும் நடைப்பயணமாக போய் என்ன செஞ்சார், பிஜேபியை எல்லா மக்களுக்கும் தெரிய வச்சார். அது வந்து மிகப்பெரிய விஷயம்தான் எல்லோரும் நினைக்கிறோம். அதை வந்து அந்த மக்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் முடிஞ்ச உடனே அற்புதமான ஒரு மீட்டிங் போட்டாங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மீட்டிங்கு, எந்த ஒரு தவறும் நடக்கலை. மற்ற கட்சியில் நடந்த மாதிரி அது திருடுறது இது திருடுறது, சாப்பாட்டில் தேவையில்லாத விஷயம் பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் அவ்வளோ ஒரு பக்குவமாக அந்த மாநாட்டை நடத்தி முடித்தார். அதெல்லாம் மேலிடத்துக்கு தெரியாமல் இல்லை. அண்ணாமலை எவ்வளோ முக்கியமான ஆள், எவ்வளோ அருமையாக திமுகவை ஒழிச்சு கட்டணுங்கிற ஒரு வேகத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் தனியாக இப்போ வந்து திமுகவை ஒழிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சு உண்மையை உணர்ந்ததுனால தான் அமித்ஷா வந்து அண்ணா திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கப்புறமா எடப்பாடியோட வாக்கு சதவீதம் நல்லாவே சரிஞ்சு போச்சு. அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏகப்பட்ட இடத்துல டெபாசிட் போச்சு. ஏகப்பட்ட இடத்துல பிஜேபியை விட கம்மியான சதவீத ஓட்டு தான் வாங்கியிருக்கிறது. அதெல்லாம் உண்மைதான். அதாவது அண்ணாமலையோட எண்ணம் என்னென்னா, பிஜேபியை எப்படியாவது தமிழகத்தில் ஆளுங்கட்சி ஆக்குறோம் அப்படிங்கிறது எண்ணம். 26இல் இல்லைன்னா கூட 31இல் கொண்டு வரணுங்கிறது எண்ணம். ஆனால் இவங்க வந்து அதை போக்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. சரி, என்னைக்கோ எதாக இருந்தாலும் நம்ம கையில் எதுவும் இல்லை. அரசியல் வந்து அது போக்கில் தான் ஓடுற தண்ணி மாதிரி ஓடுது. எங்கெல்லாம் எப்படியெல்லாம் நிரப்பணுமோ அப்படியெல்லாம் நிரப்பிக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை ஆனாலும் அதை எதையுமே மனசில் வச்சுக்காம இப்போவும் பிஜேபியோட வளர்ச்சிக்காக பாடுபடுறாருங்கிறது அவருடைய செயல்கள் மூலமாக தெரிஞ்சிருக்கு. நம்மளை வந்து மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு துளி கூட வருத்தம் இருக்கிற மாதிரி தெரியல. அவருடைய பேச்சு, அவருடைய உத்வேகம் இன்னும் பழைய மாதிரி தான் இருக்குது. ஆனால் தொண்டர்கள் வந்து ரொம்ப நொந்து போய் தான் இருக்கிறாங்க. அண்ணாமலையை மாற்றினதை அவங்க விரும்பலை. ஆனாலும் அவர் கன்வின்ஸ் பண்ணுறாரு, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, நம்ம எப்படினாலும் திமுகவை வீழ்த்துவோம், எங்கள் கூட கை கோருங்க அப்படின்னு தொண்டனை கூப்பிடுறாரு. கண்டிப்பாக அதை அவர் நிறைவேற்றி தருவாருங்கிறதுல ரெண்டாவது கருத்து இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.